ப்ரோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கடைசி வீடியோ இதான் ப்ரோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணியது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சாயங்காலம் வந்து நாட்டுக்கோழி தவிடு வைக்கக்காண்டி தவிடு வைக்க போனேன். சரி அப்படியே வீடியோ எடுத்துட்டாங்க இருந்தேன் ப்ரோ. நம்ம இதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி கடைசி வீடியோ. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ப்ரோ. அதனால தான் சரி வீடியோ எடுத்து யூடியூப்பில் என்ன ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுமே. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து கண்டினியூவாக வீடியோ யூடியூப்பில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும், அப்லோட் பண்ணிகிட்ருப்பேன் ப்ரோ. அப்போ எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போவுமே எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோவிலேருந்து. நம்ம இப்போ தான் கோழி இருந்த தவிடெலாம் வச்சுருக்கேன். நிறைய பேர் வீடியோ பார்க்குறியா, லைக் பண்ண மாட்டேங்கிறியா, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறியா, கமெண்ட் கூட பண்ண மாட்டேங்கிறியா ப்ரோ. நீங்கள் சப்போர்ட் பண்ண பண்ண தானே ப்ரோ அடுத்தடுத்த வீடியோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்க முடியும். எல்லா வீடியோக்கும் இதே மாதிரி தான் சொல்கிறேன். ஒரு வீடியோக்குமே அப்லோட் பண்ண இது லைக் பண்ண மாட்டேங்கிறியா, கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறியா. ஒரே மண்டை கனமாக காய்ச்சலாம் ப்ரோ. வேலைக்கு போக முடியாமல் வீட்டில் அப்படியே இருக்கிறேன். அதனால தான் ப்ரோ குரல் வேறு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கேட்ட மாதிரி இருக்குது. ஆனால் புதுசு புதுசாக நானும் வீடியோ எடுத்து இதே மாதிரி தான் டெய்லி யூடியூப்பில் அப்லோட் பண்ணேன். ஆனால் வியூஸே போக மாட்டேங்குது ப்ரோ. ஏதாவது ஒரு ட்ரிக் சொல்லி தாங்க ப்ரோ யூடியூப்பில் வியூஸ் போகிறதுக்கு, சப்ஸ்கிரைபர் கூடதுக்கு. ஆனால் எவ்வளோ தான் வீடியோ எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணாலும் லைக் கமெண்ட்டெல்லாம் வர மாட்டேங்குது. ஒரு வீடியோக்கு கூட நான் இப்போ யூடியூப்பில் பெரிய வீடியோவில் அப்லோட் பண்ணேன்ல, ஒரு நூறு லைக்கு இரநூறு லைக்கில் விழ மாட்டேங்குது. ஏதோ ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்டிங்கில் ஒரு வீடியோ போட்டேன் ப்ரோ. அதுக்கு மட்டும்தான் பதினஞ்சு கே லைக்கு அந்த ஒரு வீடியோ. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு மூணு வீடியோவுக்கு ஒரு எண்ணூறு எழுநூறு லைக் வந்துருக்கு. மொத்தம் ஒரு அஞ்சு வீடியோவுக்கு தான் லைக் அதிகமாக வந்துருக்கு. அதுக்கப்புறம் ஒரு வீடியோக்குமே லைக்கே வந்தது கிடையாது. பாருங்கள், இந்த வீடியோக்கு கண்டிப்பாக ஒரு நூறு லைக் ஒரு நூறு லைக் மட்டும் பண்ணுங்கள் ப்ரோ. நூறு லைக் போடுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ, எத்தனை பேர் வீடியோ பார்க்குறேன்னு சொல்லி. அடுத்து என்ன வீடியோ யூடியூப்பில் அப்லோட் பண்ணலான்னு கேட்குறேன். நான் அடுத்த முயல் எதாவது வளர்க்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது ப்ரோ. முயல் வேறு வான்கோழி, கின்னி கோழி அதையும் வளர்த்து யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணணும் ப்ரோ. ஏன்னா இந்த தவிடு என்னத்தினால எடுத்துகிட்டு போனோம்னா எனக்கு கிண்டி வேஸ்ட் ஆகி போடும் ப்ரோ கோழி அவ்வளோ தவிட. அதுக்காண்டி தான் தவிடை அப்படியே எடுத்து கொண்டு கூட்டு கொண்டு போனேன். அந்த மரக்கூட்டுக்குள்ள கொண்டு இந்த தவிடை வச்சுக்கிட்டு இப்போ வீடியோ எடுக்கிறது வந்து எப்படிமா ப்ரோ, ஒரு ஹெல்மெட்டில் அந்த பைக்லலாம் போகும்போது வீடியோ எடுப்போம்ல ப்ரோ, அதை வச்சு தான் ப்ரோ நானே வீடியோ எடுக்கேன். எடுத்ததும் இப்படி வீடியோ அப்லோட் பண்ணேன். அதனால தான் வீடியோ கொஞ்சம் கிளியராக இருக்கும் ப்ரோ. புதுசாக யாராவது யூடியூப் சேனலில் வீடியோ பார்த்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. அதேமாதிரி நாட்டு கோழிக்கு வந்து நாளை ஒன்றாந்தேதி ப்ரோ, ஒன்றாந்தேதி வந்து சளிக்கு மருந்து கொடுப்பேன் ப்ரோ. அந்த வீடியோலாம் எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணேன்.
அதே மாதிரி கோழிக்கு சளி ரொம்ப இதாகிட்டு ப்ரோ. ஒரு சில கோழிகளுக்கு இதுக்கெல்லாம் மருந்து அப்படியெல்லாம் கொடுக்கணும். ஏற்கனவே இப்படி தான் இருக்க இடையில சளி வந்து கோழி அப்படியே இந்த மருந்துலாம் கொடுத்தா மட்டும் நோயெல்லாம் வந்து நிறைய இறக்க ஆரம்பிச்சிட்டு இப்போ மொத்தமே கம்மியாக தான் கோழி வேறு இருக்குது ப்ரோ. அதனால் இனி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எப்படியாவது ஒரு நூற்றம்பது கோழி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்கேன். எவ்வளோ வளர்க்க முடியும்னு தெரியல. நீங்கள் தான் எல்லாம் சப்போர்ட் பண்ணணும் ஒரு ஒரு வீடியோவுக்கும். எனக்கு ஒரு ஆசை ப்ரோ, ஹையஸ்ட் ஒரு நூறு பெரிய கோழி, அது பிறகு சின்ன சின்ன கோழி குஞ்சு எடுத்து சேல்ஸுக்கு கொடுக்கிற மாதிரி ஐடியா போட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்குமான்னு தெரில. நீங்கள் மனசு வச்சா நடக்கும் ப்ரோ. உங்களால் முடிஞ்ச அளவு ஒரு சப்ஸ்கிரைபர் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ப்ரோ. அப்படி இருந்தாலே ப்ரோ தான் ப்ரோ. எனக்கு எல்லா வீடியோவுக்கும் வியூஸ் அதிகமாக போகும் ப்ரோ. ஒரு நாலாயிரம் வாட்சர்ஸ் கம்ப்ளீட் பண்ணது வரை நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. மூணு வருஷம் ஆகும் ப்ரோ, இன்னும் ஒரு நாலாயிரம் வாட்சர்ஸ் டைம் கம்ப்ளீட் பண்ண முடியல. சரி, அடுத்த வருஷமாவது கம்ப்ளீட் பண்ண முடியுமான்னு தெரியலை. நீங்கள் சப்போர்ட் பண்ணதில் தான் ப்ரோ இருக்குது எல்லாமே. ஆனால் இருக்குது ப்ரோ. அதில் ஒரு கருங்கோழி திரும்பி நின்று யாரும் சாப்பிட்டுட்டு இருக்குது. அதெல்லாம் நீங்கள் பாருங்கள் ப்ரோ. ஆனால் இது கோழி கம்மியாக இருக்குது ப்ரோ. இற வைக்கும் போது கொஞ்சம் கோழி நின்ன மாதிரி இருக்கும். மொத்தம் ஒரு பத்து கோழி கோழி நின்ன மாதிரி இருக்குது. நிறைய கோழி வாங்கி வளர்த்தா தான் ப்ரோ பார்க்க அழகாக இருக்குது வீடியோ பார்க்கறதுக்கும். வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ப்ரோ எல்லாருக்கும்.